அன்புள்ள வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். பகுப்பாய்வு சமூகம் உங்களுடன் தொடர்பில் உள்ளது. System.GURU.Markets நிறுவனத்தை பற்றிய சில சுருக்கமான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். நீங்கள் விரும்பினால் நீங்கள் நிறுத்தலாம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் அனைத்து குறிகாட்டிகளையும் நீங்கள் நெருக்கமாக பார்க்கலாம். கழகத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை பார்ப்போம். Q F I N Holdings I N C A D R ticker Q F I N. இந்த மதிப்பாய்வு ஆகஸ்ட் இருபது, இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தரவை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் Q F I N Holdings I N C A D R துணைப்பிரிவைச் சேர்ந்தது. சாஃப்ட் பிசினஸ் ஐம்பத்தொன்பது நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. இந்த வீடியோவின் முடிவில் இறுதி முடிவுகளை பார்ப்போம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் ஒட்டுமொத்த மதிப்பெண் பத்துக்கு எட்டு புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் இரண்டு புள்ளி எட்டு புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த பங்குச் சந்தையின் கட்டமைப்பிற்குள் மொத்தத்தில் அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். நிறுவனத்தின் ஸ்கோரான எட்டு புள்ளிகளுக்கு எதிராக Q F I N Holdings I N C A D R நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல் Q F I N Holdings I N C A D R மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். பன்னிரண்டு மாதங்களில் பங்குகளை பார்க்கலாம். Q F I N Holdings I N C A D R இருபத்திரண்டு புள்ளி ஒன்பது சதவீத இயக்கவியலை காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக ஐந்து புள்ளி ஒன்று சதவீதம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Q F I N Holdings I N C A D R மூன்று புள்ளி ஏழு ஏழு பில்லியன் டாலர் மதிப்புடையது மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் ஆயிரத்து நானூற்று எழுபது பில்லியன் டாலர்கள். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு மூன்று புள்ளி மூன்று ஐந்து பில்லியன் டாலர் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இருப்புநிலை மூலதனம் இருநூற்று நான்கு பில்லியன் டாலர், துணைப்பிரிவு ஒன்று ஐந்து பில்லியன் மதிப்புடையது. பங்குச் சந்தையின் பங்குகள் மற்றும் புத்தக மதிப்பை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Qifu Technology I N C சந்தை மூலதனத்தை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஐந்து ஆறு சதவீதம், புத்தக மதிப்பு மூலதனம் ஒன்று புள்ளி ஆறு நான்கு நான்கு சதவீதம். சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் நல்லது ஒன்று புள்ளி. பகுப்பாய்வின் கீழ் உள்ள அமைப்பு பூஜ்ஜியம் ஒன்பது முப்பத்தேழு பில்லியன் கடன்களைக் கொண்டுள்ளது.
புத்தக மதிப்புக்கு கடன் என்பது நிறுவனத்தின் மூலதனத்தில் இருபத்தெட்டு புள்ளி ஐந்து சதவீதம் ஆகும். நிறுவனத்தின் கடன் செயல்திறன் நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதம் மூன்று புள்ளி ஏழு ஆகும். துணைப்பிரிவில் சராசரி ஐம்பது புள்ளி ஆறு. சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதம் துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் ஆயிரத்து ஐந்து. அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னறிவிப்பு லாபம் ஆயிரத்து ஐம்பத்தைந்து மில்லியன் டாலர் ஆகும். துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் ஏப்ரல் ஒன்று. துணைப்பிரிவுக்கான சராசரி ஜூன் ஏழு. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் இரண்டு புள்ளி ஆறு பில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களில் இரண்டாயிரத்து எழுநூற்று இருபது மில்லியன் டாலர் வருவாய் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை அளவுகளின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விளிம்பு நிலை முப்பத்தெட்டு புள்ளி ஏழு சதவீதம், துணைப்பிரிவில் சராசரியாக பதினைந்து சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் லாப மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள பணியாளர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு பூஜ்ஜியம் புள்ளி ஏழு ஒன்று ஒன்று சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட நூற்று எழுபத்தெட்டு சதவீதம் அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு ஆயிரத்து அறுபத்தெட்டு ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவில் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்று ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு இருநூற்று எண்பத்தைந்து ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கான சராசரியுடன் ஐம்பத்தெட்டு புள்ளி ஆறு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு இலாப மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு வருவாயின் அளவு எழுநூற்று முப்பத்தேழு ஆயிரம் டாலர்கள்.
துணைப்பிரிவில் முன்னூற்று தொன்னூறு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு பணியாளருக்கான வருவாய் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனைக்கான பரிவர்த்தனைகளின் அளவு நான்கு புள்ளி ஏழு சதவிகிதம், துணைப்பிரிவுக்கான சராசரி இரண்டு புள்ளி ஒன்று சதவிகிதம். தொழில்நுட்ப காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு இருபத்தி மூன்று சதவீத அளவை காட்டுகிறது. QFIN Holdings Inc A D R. அதே சமயம் துணைப்பிரிவில் இந்த நிலை தோராயமாக நாற்பத்தைந்து சதவீதமாக உள்ளது. நிறுவனத்தின் உண்மையான பங்கு விலை தோராயமாக இருபத்தொன்பது டாலர் பதினாறு சென்ட். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு தோராயமாக ஐம்பத்தொரு டாலர் இருபத்தெட்டு சென்ட் ஆகும். ஆர்டர்களின் அட்டவணைக்குச் செல்லலாம். இது உங்களுக்கு கிடைக்கும் இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் இந்த பருவத்தில் மதிப்பீட்டு தகவல் அமைப்பால் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும் பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பத்திர பகுப்பாய்வின் முடிவுகளின் அடிப்படையில் QFIN Holdings Inc A D R தகவல் மற்றும் மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. ஒரு பங்குக்கு இருபத்தொன்பது டாலர் பதினைந்து சென்டில் வாங்கும் வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் அதிக மதிப்பீடு மற்றும் விலை இயக்கவியலைக் கொண்டிருப்பதால் ஒப்பந்தம் திறந்தே உள்ளது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு அணுகுமுறையை அடிப்படையாகக் கொண்டது. அகிமின் குறியீடு. லாபம் முப்பத்தைந்து புள்ளி எட்டு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு ஆகஸ்ட் இருபத்திரண்டு முதல் ஐந்து வரை அமைக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால் செப்டம்பர் பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடந்த வர்த்தக முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் தானாகவே மூடப்படும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் ஏ பி எல் எஸ் எதிர் விற்பனை பரிவர்த்தனையாக இருக்கும். பேலன்சிங் ஆர்டர் குறித்து வீடியோ சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். ஆர்டர்களில் ஒன்றை மூடினால் அடிப்படை அல்லது சமநிலைப்படுத்தல். இரண்டாவது ஆர்டர் கடைசி விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்து உதவி அமைப்பை பயன்படுத்திய அனைவருக்கும் நன்றி. GURU.Markets.